கடல் கொலவரத்துல கடல் கொலவரத்துல கடல் கொலவரத்திலே
கடலக்குள ஓரத்திலே கடலக்குள ஓரத்திலே
அந்த காணப்புறா தொண்டை இருக்குங்கிறனால ஆ அப்படிலாம் ஏறப்படாது. ஆங்கிறதோட முடிச்சுக்கணும். ஆணு மேலே ஏறினீங்கன்னா அப்படித்தான் வீங்கி போய் அப்புறம் செய்யாமங்கள் ஆஸ்பத்திரியில் குளுக்கோஸ் ஏறி தான் கிடக்கணும்.
உனக்கு சங்குன்னு இல்லை சங்க
என் தொண்டைக்கும் உன் தொண்டைக்கும் போட்டி போடாத, தொண்டை கிழிஞ்சிரும் உனக்கு. அதில் அசிங்கம் பேசாத ஒரு டான்ஸ் யாருன்னா அம்மா ராதாச்செல்வி மட்டும்தான்.
தாடி இந்த குளுந்த நேரத்தில் தனி பொய்ய பேசுறீங்க.
ஒத்த வார்த்தை கெட்ட வார்த்தை பேச மாட்டேன். கெட்ட வார்த்தை பேசுகிற ஆண்கள்கிட்ட அரை அடி கூட நிற்க மாட்டேன். ஆ எந்திரிப்பா, இந்த ஒரு எழுப்புங்கண்ணே, எந்திரிச்சு உட்காருப்பா. வந்தவொடனே மட்ட மலக்க புலந்துக்கிட்டு படுத்து கிடப்பேன். அப்புறம் வந்த டான்ஸுக்கு அது சரியில்லை, வந்த பப்பனுக்கு அது சரியில்லை, குறை சொல்கிறதே மக்களுடைய இதுதான். ஆமாம். ஆ எஸ்கேடி லாரி சர்வீஸ் பழூர் மணி அவர்கள் என்னையும் பாராட்டி, என் அன்பு எதிரி சண்முகராஜாவையும் பாராட்டி, என் அன்பு கணவர் ராமதாஸையும் பாராட்டி, எனக்கு இரநூறு ரூபாயும் சண்முகராஜா அவர்களுக்கு இரநூறு ரூபாயும் என் அன்பு கணவர் ராமதாஸ் அவர்களுக்கு நூறு ரூபாயும் மொத்தம் அறநூறுரூவா அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க. அன்பளிப்பு கொடுத்த அன்பு இதயத்துக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் போக வேண்டிய ஊரே வேற, ஆனால் வந்திருக்க ஊர் வேற. என்ன காரணம்? மண்டையை பாரு, சொட்டை சொட்டையை மட்டும் நம்பவே மாட்டேன். அதனால சிறப்பாக தொழிலை செய்யணும்.
சொட்ட சொட்டன்னு உன் சட்டையை கழட்டிடுவேன்.
நாடக அமைப்பாளருமான அன்பு அண்ணன் சார்லஸ் அண்ணன் அவர்களுக்கும் என் அன்பு தாய் மாமா, நான் வயசுக்கு வந்தோடனே அவர் தான் குச்சியை விட்டார்.
சீ, அது விளங்காத வந்த உடனே இந்த தானா வயசுக்கு வந்தோடனே
ஓ என்னையா தப்பா, நான் வயசுக்கு வந்தோடனே குச்சி கட்டின தாய் மாமனே அவர் தான்.
ஆ
சரியா? ஆதீஸ்வரன் மாமா அவர்கள் குடும்பத்தார்களுக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதே போல் ஆடியோ சமைத்துக் கொண்டு நல்லா உண்மைக்குமே நல்லா இருக்குண்ணே. போன வருஷத்துக்கு போன வருஷம் நம்பர் கொடுத்துட்டு போனேன், ஒத்த போன்னு நீ பண்ணலை. உன் மேலே நான் வந்து செய்வனை பண்ணலாம்ட்டு இருக்கிறேன்.
நம்பிராத போ. நேற்று ஒரு மைக் இருக்கானே அப்படித்தான் சொன்னாங்க.
நீயே நேற்று வந்த டான்ஸ் பிள்ளைகிட்ட தான் வர்ணிக்கிற. இப்படி ஊர் ஊருக்கு பொய்யாவே பேசி நம்ம பொழப்பு பொய்யாவே போகுது. முதல்ல ஆரம்பிச்சிருமா? பிடிங்க. எதுலப்பா விடுறது?
ஓ வாயில
ஏன் உன் வாயில விடு, என் வாயில எது கூட சொல்ற? சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லுபடி வைக்காதீங்க.
அடி சும்மா நிப்பேனடி சொல்லி வடி பேனடி.
சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லுபடி வைக்காதீங்க. என்ன வயசு தெரியாதா, என்ன பண்ண புரியாதா, என்ன வயசு தெரியாதா, நெஞ்சில் ஈரம் இல்ல, பச்சை மிளகா அது காரம் இல்ல, மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல. ஒட்டு போட்ட மாமா நீ கோபப்படலாமா? ஒட்டு போட்ட மாமா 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 ஏமா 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 மாமா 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 ஏமா ஏமா ஏமா.
மாமா மாமா மாமா
சொக்கப்படி வச்சிருக்கேன் மாமா, சொக்க வச்சு எட்டிருக்கலாமா, வெக்கத்துக்கு வேலையில மாமா, நீங்க வேண்டியதை கேட்டுக்கலாமா. எட்டு கொஞ்சம் தள்ளி நில்லுமான்னு நீங்க எக்கச்சமாகாய் போகுதானே, உள்ளதெல்லாம் சொல்லிவிட்டேன் நானே, அதில் முதல் என்ன கூடல் என்ன மானே.
சொக்குப்படி வச்சிருக்க மாமா.
நீதானே நெஞ்சத்தில நெசத்தை பத்தி ஏத்தி வச்ச பூ போல பெண் மனச பொல்லாத ஆசையில மாத்தி வச்ச தானா கணிச்ச கணிதா நீயும் நானும் தானிதா ஏமா வெட்டி கதைதான் எதுக்கு இந்த வேலைதான். சொக்குப்படி வச்சிருக்கேன் மாமா, சொக்க வச்சு எட்டி வைக்கலாமா, வெக்கத்துக்கு வேலையில மாமா, வேண்டியதை கேட்டுக்கலாம். ஆமா மாமா
அடி சொக்குப்படி வச்சிருக்க மாமா பொண்ண கொடு ஆமானே சொல்லி.
மாமா பண்ண கொடு. ஆமா வேகத்தை இழுக்கிற
ம் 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 ம்.
இந்த வாசிப்பு வேற மாதிரி தெரியுது. ஏய் என்னையா என்ன எதுக்கு ஊருக்குள்ள என்ன பத்தி நீங்க கேட்டுக்க நல்ல புள்ள உத்தமான வந்துவதா தப்பு தண்டா எதுவில்ல மாப்பிள்ளா யோக்கியதா நீங்க செஞ்ச பாத்தியதா மாப்பிள்ளா எப்ப யோக்கியதா நீங்க செஞ்ச பாத்தியதா யாருக்கு தெரியாம நான் தாலி கட்ட மாட்டேன், ஆயிரத்து பிறந்தா நான் உங்கள்கிட்ட கேட்டேன் என்னோட ஆசை உங்க பொண்ணோட பேச.
அதுக்கு தான் கூப்பிடுறேன்.
மாமோ ஆமா மாமோ
ஓ பொண்ண கொடு ஆமானே சொல்லி கொடு. ஓ பொண்ண கொடு. ம் ம்
எப்படி உங்க வேகத்துக்கெல்லாம் ஈடு கொடுக்குறவன் நான் தான், சரியா? முதலாட்டம் உங்களுக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதாக்காரவங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆல்ரவுண்டுக்காரவங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தாளக்காருக்கு.
ம் உதம் மொ மொத நாட்டம்
என்ன பண்ணி சொல்ல வர?
முதல்ல நாட்டம் நம்மளுக்கு தான்.
என்ன செஞ்சு கிழிச்சிருவேன் அப்படியே சாகிற வரையும் உன் தலையெழுத்து கீழு புண்ணு அமுக்கிக்கிட்டு சாக வேண்டியதான்.
முதல் நாட்டம் நம்ம.
இதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்க மகாராஜன் ஜம்மங்குளம் ஜம்முராஜா தான்.
நீ அவட்ட போ, நீ அவட்ட போனீட்டா வேஸ்ட்டாக போயிடும்.
உண்மைதானே இப்போ? யாரு வேஸ்டா போகுதுன்னு நம்ம சொல்லக்கூடாது, சரியா?
மறுநாளே திரும்பி என்கிட்ட தான் வருவேன். ஆ
நம்ம எப்படி சொல்றது வேஸ்டா போகுதுன்னு?
பூரா சிறங்கு போயிடாத.
எதை நம்ம வேஸ்ட்டுன்னு சொல்கிறோமோ அதுதான் உறுதுணையாக நிற்குமா. சமூகம் ஜமராஜாவை ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறீங்க. நான் என்ன பாட்டு பாடுறேனோ மிஸ்டர் ராமதாஸ் அவர்களே, பாடி ஜெயிக்கணும். பாடி ஜெயிச்சிட்டீங்கன்னா பழுவூர் மேடையில் ராமதாஸ் எனக்கு புருஷன் அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்கணும். என்ன விட்டு விட்டு கேட்குது? எதுக்கு விட்டு விட்டு கேட்குதான்? நல்லா ஏற்றுங்க. நான் தோத்துட்டேன்னா நீ எனக்கு புருஷன் அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்கணும்.
நான் எத்தனாவது புருஷன்?
நாற்பத்தி அஞ்சாவது புருஷன்,
நாற்பத்தி நாலு பேரை கொண்டுட்டியே, நான் ஒன்னிட்டு வருவேனா?
நாற்பத்தி ஆறாவதா நீ ஜாக முண்டை.
என்னையும் கொள்றதுக்கா?
எதுக்கு நீ இருக்கிற? உசுரோட வந்து என்னத்தை சாதனை பண்ண போற?
ஆ
ஒரு சாதனையும் இல்லை. ஒன்று குடும்பத்துக்கு யூஸ் ஆகணும், இல்லைன்னா பொம்பளை பிள்ளைகளுக்கு யூஸ் ஆகணும், இல்லைன்னா நம்ம நாட்டுக்காவது யூஸ் ஆகணும்.
ஆ
எதுக்குமே யூஸ் ஆகாத அந்த உயிர் எதுக்கு இருக்குன்னு கேட்குறேன்.
வேற ஆள்கிட்ட போ, என்கிட்ட வராத. முடியல.
இப்படி தான் சொல்கிற. அப்புறம் காலையில் செய்யாம வான்னு ஃபோன் பண்ணுறேன். என்ன பண்ணுறது? என்ன பாட்டு பண்ணாலும் பாடுவீங்களா?
ஆ வாயத்துற அடிக்கிறேன்.
பாடுங்க, ஏத்துங்கப்பா. ம். கடல் கொலை ஒருத்தர், கடல் கொலை ஒருத்தர், கடல் கொலை ஒருத்தில
கடலைக்குள்ள ஓரத்திலே, கடலைக்குள்ள ஓரத்திலே.
அந்த கடப்புறா தொண்டை இருக்குங்கிறனால ஆ அப்படின்லாம் ஏறப்படாது. ஆங்கிறதோட முடிச்சுக்கணும். ஆணு மேலே ஏறினீங்கன்னா அப்படித்தான் வீங்கி போய் அப்புறம் செய்யாமங்கள் ஆஸ்பத்திரியில் குளுக்கோஸ் ஏறி தான் கிடக்கணும்.
உனக்கு சங்கு நல்லா சங்கு,
என் தொண்டைக்கும் உன் தொண்டைக்கும் போட்டி போடாத, தொண்டை கிழிஞ்சிரும் உனக்கு.
உன் சங்கு நல்லா இருக்க முடியாது.
ஞாபகத்தை வச்சுக்க. சோழ கொள்ள ஓரத்தில், சோழ கொள்ள ஓரத்தில், பழுவூர் சோழ கொள்ள ஓரத்தில்
சோழக்குள்ள ஓரத்திலே, சோழக்குள்ள ஓரத்திலே, பழுவூர் சோழக்குள்ள ஓரத்திலே.
அந்த ஜோடி புறா நல்ல மேல சாவு இந்த இழுத்துக்கிட்டு. ஓ கடவுளே, சாப்பிட்ட சாப்பாடு அப்படி. ஏ சின்ன மச்சான், ஏ செவத்த மச்சான், சின்ன மச்சான், நீங்க செவத்த மச்சான், ஊருக்குள்ள என்ன பத்தி பேசுறாங்க, ஒன்னா ரெண்டா சங்கத்தில ஏசுறாங்க.
செவத்த புள்ள, செவத்த புள்ள, செவத்த மச்சான், செவத்த புள்ள.
ஊருக்குள்ள என்ன பத்தி பேசுறாங்க, ஒன்னா ரெண்டா என்ன பத்தி ஏசுறாங்க.
ம் ஏ சின்ன புள்ள, செவத்த புள்ள, ஊருக்குள்ள இருக்கிறாங்க.
என்ன மச்சான்? ஆ சொல்லுங்க மச்சான், சொல்லுங்க மச்சான். காரைக்குடி அனிதா யாரு மச்சான்? அவ புதுக்கோட்டை டான்ஸ் தானு மச்சான். எங்க காரைக்குடி அனிதா யாரு மச்சான்? அவ புதுக்கோட்டை டான்ஸ் தானு மச்சான்.
ஏ சின்ன புள்ள, செவத்த புள்ள. ம்
கூட்டத்தில குடிச்சு நிக்கிற குருவமா பாட்டப்பது பருவமா,
கூட்டத்திலே குனிஞ்சு நிற்கிற குருவமா பாட்டமில்ல பாருவமா.
கூட்டத்தில குடிச்சு நிக்கிற குருவமா, கூட்டத்தில குடிச்சு நிக்கிற குருவமா பாட்டமது பருவமா. அதனால மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க வித்வான், கலைச்சுடர் கலைமாமணி என்ற பட்டத்தை மிக விரைவில் பெறக்கூடியிருக்கும் ஏனாதியை சேர்ந்த ஜெயராஜ் அவர்கள். பார்த்தீங்களா, நல்ல மியூசிக் காலேஜில் படிச்சிருக்காரு.
ஆ
பத்து விரல் இங்கேயே இந்த விளையாட்டு விளையாடுதுன்னா பதினோராவது விரல் என்ன விளையாட்டு விளையாடி இருக்கும். ஆமா, நான் சொல்ற ஜதிய அவர் மிருதங்கத்தில் வாசிக்கணும். ம், நம்மளுக்கு தான் பல பேர் ஜதி பண்றாங்க. அதனால எப்படி தெரியுமா? மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதா.
தக்கத்திமி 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 தா.
பெரிய கைமுட்டி கணேசன், உங்களை பார்க்கும் போதே தெரியுது. நீங்க நாலு பேரும் பாத்ரூம்ல போய் அட்டிய இங்கே அடிக்காம பாத்ரூம் பருப்பு சுத்தம் பண்ணி.
நீ இருக்கையில் அந்த வேலைக்கு ஏன் நாங்க போறோம்?
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதா தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதா. தாம் தாம் தோம் தோம் தாம் தாம் தோம் தோம் தர்றக்கிட்ட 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 தை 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 புள்ளு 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 கில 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 கை முட்டி கை முட்டி கை முட்டி கை கால் மட்டு கால் மட்டு கால் மட்டு காம தொங்கு தத்த தொங்கு தத்த தொங்கு தத்த தொங்கு தத்த புல்லு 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 சொட்ட ராமதாஸ் ஒன்ன போட்டு புழுக்க.
சீ அடிச்சு விடு அடிச்சு விடு. செய் வா நாளைக்கு இப்படி மாட வாசிப்பாங்க.
தாக்கிற தருகிறத்தோ தீக்கிற தருகிறத்தோ ஏனாதி ஜெயராஜ புதுக்கோட்டை ராதாச்செல்வி பழுவூர் மேடையில ஒன்னப்பட்டுவா. சரி, தவறாக நினைக்காதீங்க. நாடக உலகத்திலேயே கோடியில எல்லாருமே ஒரு டான்ஸரா இருக்காங்க. அதில் அசிங்கம் பேசாத ஒரு டான்ஸ் யாருன்னா அம்மா ராதாச்செல்வி மட்டும்தான்.
தாடி இந்த குளிர்ந்த நேரத்தில் தனி பொய்ய பேசுறீங்க.
ஒத்த வார்த்தை கெட்ட வார்த்தை பேச மாட்டேன். கெட்ட வார்த்தை பேசுற ஆண்கள்கிட்ட அரை அடி கூட நிற்க மாட்டேன்.
செய்யறதோட சரி.
ஓ வாயை மூடிக்கிட்டு உக்காரியா முதல்ல. முக்கு ரோட்டில் எனக்கு கண்ணகி சிலைக்கும் பக்கத்தில் என் சிலையை துறக்கலாம்னு இருக்கிறாங்க.
ம் மாலை
திறப்பு விழாவுக்கு ராமதாஸ் தான் சட்டியோட வருவார். ஆமா, அதனால நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா.
அந்த முக்குரோ
மாஸ்டர் ஆல்ரவுண்ட் சக்கரவர்த்தி அதே ஏனாதியை சேர்ந்த சத்தியமூர்த்தி மச்சான் அவர்கள் கருப்பா இருந்தாலும் கருஞ்சிங்கம். இந்த யோ வாய முடியாது, நல்ல பேச்ச பேசிய உடனே எவ்வளோ உயரா பேசுற அவுத்து விட்டு ஆடுற அப்படியே கிளுக்குளுன்னு இருக்கு. நீ அவுத்து போட்டாலும் கரும யானைக்கு தும்பிக்கை தொங்குற மாதிரி. சீ, பிடிக்காத விஷயம். உங்களை எவ்வளோ பெருமைப்படுத்தி பேசுறேன். கருப்பின் சிகரம், கருப்பின் தங்கம். கருப்புனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாரு? கேப்டன் ஐயா விஜயகாந்த் இருக்காரு, அவர் கருப்பு தான், எவ்வளோ சாதனை பண்ணியிருக்காரு. அதே மாதிரி தான் நீங்களும் பல குடும்பத்தில் நீங்கள் இருந்து சாதனை பண்ணுறீங்க. உங்களை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். பெத்த ராசா, ஆமாம், எல்லாத்துக்கும் புருஷனா ஒர்க் பண்ணுறீங்களே, அது பெரிய விஷயம் இல்லையா? ஏ வாய மூடி. ஐயோ அப்பா, நான் பாடுற மெலோடி சாங்க நீங்கள் டப்பாவில் வாசிக்கணும். வாசிப்பீங்களே? பிடிங்க. சிரிப்பை பாரு, பல்ல குலாசப்ப விளம்பரத்துக்கு போயா முதல்ல. என்ன மைக் செட்டுக்கார, என்ன கம்பெனி போடுறிய? கம்பெனி போடுற வெள்ளம் வந்து முதல் ராத்திரி எனக்கு இழுத்துக்கிட்டு செத்துருவேன், ஞாபகத்தில் வச்சுக்க. பவுட்ரு போட்டனால பல வளன்னு இருக்கிறேன். சரியான லொப்பம் உண்டை நான்.
காலையில் ரோட்டில் நடந்து போவான் பாரு.
மூணு நாளாக என் புருஷன் வீட்டு பக்கத்தே வர மாட்டேங்கிறேன். லம்பாடி முடிய கல்யாணம் பண்ணிட்டோம் வேணும். இந்த புருவத்தை தூக்குறது, நாக்கை சொல்லட்டி விட்டு அடிக்கிறது, இந்த கம்பெனி போடுற நான். இதயம் இதயம் இணைகின்றது, இது ஒரு தொடர் கவிதை, இனியும் இனியும் தொடர்கின்றது, தினம் தினம் ஒரு கவிதை. கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டு நின்று பேசவில்லை. ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைப்பாயும் சிறுவேனை நானோ, உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறும் ஏனோ. வாய் பேசவே வாய்ப்பில்லையே, வழி தீர வழி என்னவோ. அழகாய் பூக்குதே சுகமாய் தாக்குதே, அடடா காதலி சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்கள் பந்தாடுதே. சொல்லிவிடு வெள்ளி நிலவே சொல்லுகின்ற செய்திகளையே. ராமதாஸ், உறவுகள் கசந்திடுமோ கனவுகள் சுமந்திடுமோ, உனக்கு உறவுகள் கசந்திடுமோ கனவுகள் சுமந்திடுமோ.
வா வா.
என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. ஒரு முறை பிறந்தேன் ஒரு முறை பிறந்தேன், உயிரையே உனக்கென நான் கொடுத்தேன். மனதினில் உன்னை சுமப்பதினாலே மரணத்தை தாண்டி வாழ்ந்திருப்பேன். என் கண்ணில் உன்னை வைக்க காட்சிகளை பார்த்தேன், ஒரு நிமிடம் உன்னை மறந்து முயன்றதிலே வேர்த்தேன். நீயே என் இதயமடா, நீயே என் ஜீவனடா, நீயே என் இதயமடா, நீயே என் ஜீவனடா. இத டப்பாவில் அடிக்கணும். திருவாளவுக்கு துணி பட்டணத்து சிலுக்கு துணி பக்குவமா எடுத்து தர்றேன் பக்கத்துல வாங்க. பத்து ரூபாளவுக்கு துணி பட்டணத்து சிலுக்கு துணி பக்குவமா எடுத்து தர்றேன் பக்கத்துல வாங்க. கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா என் பந்தவர்ணம் என் மேலதான் ஆசை வல்லையா. கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா என் பந்தவர்ணம் என் மேலதான் ஆசை வல்லையா. பத்து ரூபா மாமா பத்து ரூபா பத்து ரூபா அளவுக்கு துணி பட்டணத்து சிலுக்கு துணி பக்குவமா எடுத்து தரேன் பக்கத்துல வாங்க. சந்திக்கக்கூடிய விரைவா சந்திக்கணும்.